Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம மல்லி சீரியலில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வெண்பா குட்டி வந்துட்டு மல்லிக்காக ஒரு லெவலுக்கு மேலே போவாங்கன்னு தெரியுங்க. ஆனால் இந்த லெவலுக்கு போவாங்கன்னு எனக்கே தெரியாது. அப்படி என்ன செஞ்சிருக்காங்க, ஏது செஞ்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி கூட வெண்பா சேரக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டாயமான ஒரு விஷயத்த வெண்பா கிட்ட சொல்றாங்க. இனிமே நீ ரஞ்சிதா கூட தான் போகணும், ரஞ்சிதா கூட தான் ஸ்கூலுக்கு போகணும், ரஞ்சிதா கூட தான் பழகணும், தூங்கணும், அப்படி இப்படி பிளா பிளா பிளான்னு கதையை சொல்றாங்க நம்ம ராஜேஸ்வரி. இதெல்லாம் கேட்ட நம்ம வெண்பாக்கு செம்ம கண்டாயிடுச்சுங்க. அதை நீங்க சொல்ற வேலை வச்சுக்காதீங்க, நான் மல்லியம்மாவோட பொண்ணு, அவங்க கூட தான் இருப்பேன், அவங்க கூட தான் போவேன், அவங்க கூட தான் வருவேன், என்கிட்ட அந்த மாதிரி பேசுற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு நம்ம மல்லியை பார்த்து வெண்பா குட்டி சொல்ல மல்லி ஷாக்காருவாங்க. அது ஏன்டி என்கிட்ட சொல்ற, அவகிட்ட இல்லை சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க போல. உடனே அவங்க ஒரு பக்கம் கத்துறாங்க, வெண்பா அப்படின்னு ராஜேஸ்வரி கத்த டக்குன்னு பயந்து திரும்புறாங்க. என்ன மிரட்டுறீங்களா, நீங்க மிரட்டுறதுக்கெல்லாம் பயப்படுற ஆளுலாம் கிடையாது, நான் மல்லியம்மா கூட தான் இருப்பேன் அப்படின்னு நம்மளோட வெண்பா குட்டி ஆணித்தனமா அடிச்சு சொல்ல, இந்த கை இருக்கு பாத்தீங்களா, ஒரே குத்து டிஸ்கோல் அப்படின்னு ஆசையாக தான் இருக்கு. பட் லேடிஸ் அடிச்சா அப்புறம் போலீஸ் வந்து என்ன அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நான் கை வைக்க மாட்டேங்க. அதை நான் வெண்பா குட்டியே பார்த்துப்பாங்க. நான்லாம் எதுக்கு வெண்பா குட்டியே போதும், அப்படியே சுற்றி சுற்றி அடிப்பாங்க. ராஜேஸ்வரி கவுந்துன்னு போய் விழுவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கேன், அவங்களே ஏற்று பேசி முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் டூர் கேன்சல் ஆனது நம்ம வெண்பா குட்டிக்கு தெரியாதுங்க. ஏன்னா தேவையில்லாத விஷயத்தெல்லாம் இவங்களே ஆர்டர் போட்டு வர வச்சு இந்த டூரை கெடுக்கணுன்ற ஒரு முடிவில் உங்களுக்கு மூணாரா கேட்குது, ஆறும் கிடையாது கோரும் கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா பிளான் பண்ணி கெடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம மல்லி நைட்ல போன விஷயத்த வச்சு அடுத்து ஒரு பிட்டை போட்டு அவன் நடத்தையே சந்தேகப்பட்டாங்க. ஏங்க கல்லோட தரமான தாரம் வில்லோட தரமானாலும் மாறும், ஆனால் மல்லியோட வாசம் மாறாதுன்னு சும்மா சொல்லியிருக்காரு நம்ம ஐயா. ஐயாவா யார் அது, ஔவையார். அவங்க எதுக்கு சொல்லியிருக்காங்க, மனமுண்டு மார்காரே மார்கார், மார்கார் உண்டு மனமுண்டு மல்லி அப்படின்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க. ஆமாங்க, மனம் மனசு எப்படி வேணாலும் மாறி மாறி போகுங்க, ஆனால் மல்லியோட வாசம் என்னைக்கும் மாறாது, அது நிரந்தரமாக அப்படியே தான் இருக்கும்னு அப்போவே ஐயோ ஔவையார் சொல்லியிருக்காங்க. திருவள்ளுவர் கூட சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு நான் மறந்துட்டேன், அடுத்த வீடியோவில் ஞாபகம் வந்தால் சொல்கிறேன். ஸோ அந்த டாபிக் விடுவோம், அதுக்கெல்லாம் காப்பி ரைட்ஸ் கொடுத்துருவாங்க. நம்ம இந்த மேட்டருக்கு போகலாம் வாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இது எதுவுமே தெரியாமல் நான் விஜய் வேற ரூமுக்கு போயிட்டு டென்ஷனில் உட்காந்துட்டு இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி டயர்டுங்க அவரு வேற. இன்னொரு பக்கம் இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயங்களை தகவல்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு கேவலமான வீடியோ பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிடுங்க. ஏன்டா ரெண்டுத்துக்கும் ஒன்றே சொல்றீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். நான் எப்படி சொன்னாலும் நீங்கள் பண்ண போகிறதில்ல, சரி இப்படி சொன்னாலும் பண்ணுவீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் சொல்கிறேன். பண்ணி விடுங்க, பார்த்துக்கலாம், காசா பணமா. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். நம்ம மல்லி சீரியலில் இன்னொரு முக்கியமான ஒரு சீன் வரப்போகுதுங்க. அது என்ன சீன் ஏது அப்படின்றத அடுத்த எபிசோடில் சொல்ல போகிறேன். ஏன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம அரவிந்துக்கு கல்யாணங்க. இது எப்படா உனக்கு தெரியுதுன்னு கேட்குறீங்க? அதெல்லாம் அப்போ சைக்கிள் கேப்பில் ஏதோ ஒரு கேப்பில் சுட்டுறதாங்க. அரவிந்துக்கு கல்யாணம் ஆக போகுது. பொண்ணு வேற யாரும் இல்லைங்க, அதுதான் டூஸ்ட். அந்த பொண்ணு யாரு அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. எப்படியும் யாரும் பண்ண மாட்டீங்க, இருந்தாலும் சொல்லி வைக்கிறேன், பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.